இப்போது விடுதலை சிறுத்தைகளினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் மறைந்து போன மதுரை ஆதீனத்திடம் சென்று அந்த ஷானவாஸ் முன்னாடி பிஸ்மில்லா ரஹ்மான்கிற அந்த குரான் வரிகள், இறைவன் அல்லாஹ் அருளாளன், அளவற்ற கருணையாளன், இறைவன் ஒருவனே, அவன் மிகப்பெரியவன், அல்லாஹூ அக்பர் அப்படிங்கிறத அந்த உருதுகள்ல அரபு வரிகள்ல அப்படியே ஆளூர் ஷானவாஸ்ட இவர் படிச்சு காமிக்கிறார். யாரு? madurai adheenam. யாரு? இந்த ஆதீனம் இல்லை, இதற்கு முன்னாடி இருந்த ஆதீனம். அப்ப இஸ்லாமியர்களிடம் குரானை படித்து குரானிலும் சைவ மதத்துக்கும் உள்ள ஒற்றுமை, குரானினுடைய ஓரிரை தத்துவமும் எங்களுடைய சைவ தத்துவமும் எந்த அளவுக்கு உடன்படுது, குரானில் உள்ள மனிதாபிமான சிந்தனையும் சமத்துவ சிந்தனையும் எங்கள் சைவ சித்தாந்தத்தோடு எந்த அளவுக்கு ஒன்றுபடுகிறது என்று ஒற்றுமைப்படுத்தி பேசி, உங்க தத்துவம் நம்ம தத்துவம் எல்லாமே மனிதர்களை நேசிக்கத்தான், மனிதர்கள் நன்றாக வாழத்தான் அப்படின்னு ஒன்றுபடுத்தி மேடைகளை பேசிய வரலாறு கடந்த கால மதுரை ஆதீன மடாதிபதிகளின் வரலாறாக இருக்கிறது.